M G R chief minister அடிக்கடி இங்கே வருவார், சாமிகிட்ட வருவார். ஏதாவது சந்தேகம் அவங்களுக்குள்ள ஏதோ பரிச்சயம் இருக்குது. திருவான்மியூர் கோயிலில் பார்த்தேன். எனக்கு பார்த்த உடனே உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு பரிபூர்ணமாக ஒரு சிவனை பார்த்தா எப்படி இருப்பான்னா, ஒரு பையனுக்கு கைகால வாதம் வந்து நடக்க முடியாமல் இருந்தால் சாமி தொட்ட உடனே அந்த அடுப்புலேருந்து அந்த பெரிய அண்டாவை ரெண்டு விரலில் தூக்கி வெளியில் வைப்பேன். அதை நான் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இந்த காலத்தை யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு ஒரு பெண் கர்ப்பஸ்திரியை போட்டு ப வைக்கப்புல் மேலே படுக்க வச்சு சாமி கோயிலுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருப்பாங்கன்னு சொல்லி டாக்டர் ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க, அது டெலிவரி ஆகும்போது ரெண்டு பேரும் பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க அனுப்பிட்டாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு டெலிவரி ஆகி குழந்தைய தூக்கிட்டு நம்ம பெண்கள் அம்மா பார்வதி கூப்பிட்டான்னு சொல்லி சொல்லுவார். அந்த மூலஸ்தானத்தை சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே சமணங்கால் போட்டு உட்காந்துருப்பார். ஒரு முறை புயல் மழை வந்தப்போ அந்த கடற்கரை ஓரமாக ரெண்டு கிலோமீட்டர் இந்த பக்கம் இந்த பக்கம் நடந்தாராம். நடந்த பாதையை தாண்டலை கடல் கடல்.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முந்தைய பதிவில் திருவான்மியூரை சுற்றி உள்ள பழமை வாய்ந்த ஜீவ சமாதிகள், சிவாலயங்களை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த பதிவில் ஜீவ சமாதிகளை பற்றி பார்க்கும்போது பாம்பன் சுவாமிகள், சக்கரை அம்மாள், பலராமன் சுவாமிகள் இந்த மூணு ஜீவ சமாதியை பற்றி பார்த்தோம். இதில் பாம்பன் சுவாமிகளுடைய கதையை பற்றி சொல்லியிருந்தேன், சக்கரை அம்மாள் பற்றிய ஒரு கதை சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த பலராமன் சுவாமிகளை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பேசியிருப்பேன். இந்த வீடியோ பதிவிட்டு ஓரிரு நாட்கள்லேயே எனக்கு ஒரு இமெயில் வருது. அந்த இமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் யாரை பற்றி தெரியலன்னு சொன்னீங்களோ அவரோட வாழ்ந்த ஒரு மனிதர் தான் என்னுடைய குரு, இவரை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எனக்கு ஒரு இமெயில் அனுப்புகிறாங்க. அந்த இமெயிலை பார்த்துட்டு அவங்கள நான் தொடர்பு கொண்டு ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நாங்கள் என்னுடைய குருநாதர் வந்து அவருடைய குருவை பற்றி பேசும்போது எங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது, இந்த மகான் ஏன் என்ன வெளியில் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. அப்படி என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்பேன். அப்போ என் குருநாதர் என்ன சொல்லுவார், அவருக்கு எப்போ வரணும்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார். ஆனால் உங்கள் பதிவை பார்த்த உடனே எனக்கு அவர் வெளியில் வர நேரம் சரியான நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுச்சு.
அதனால தான் என் குருநாதர்கிட்ட கேட்காமையே உங்களுக்கு இமெயில் அனுப்பிச்சேன். என்னுடைய குருநாதர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுட்டு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவரை பாருங்கள் அப்படின்னாங்க. அவர் குருநாதரும் அவரை வந்து சம்மதிச்சுட்டு அவர் நேரில் போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு பணிவு. அதாவது இந்த மனிதரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் பிறந்தவர். எல்லாமே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் நல்லா தெரியும், கல்வித்துறையில் ஒரு நல்ல பதவியில் இருந்துட்டு ரிட்டையர் ஆனவர். இவர் நிறைய நூல்கள் படிப்பார், ஆங்கிலம், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்களை படித்தவர் இவர். இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சும், ஆனால் என்கிட்ட வந்து அந்த ஸ்டார்டிங்கில் அவர்கிட்ட நான் பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப பணிவாக ஆரம்பித்தார். இவ்வளோ வயது முதிர்ந்த ஒருத்தர், இவ்வளோ ஞானம் பெற்ற ஒருவர் தன்னை வந்து வெளிப்படுத்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக இருந்தாருங்கிறத மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது. அவர் வீடியோ எடுக்க ஒத்துக்கவே இல்லை முதல்ல. நான் எவ்வளவோ வந்து நான் அவர்கிட்ட கேட்டுட்டோம், அவர் ஒத்துக்கவே மாட்டேன்னாரு. பிறகு ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், ஐயா உங்களுடைய குருநாதரை பற்றி அவருடைய பரம சீடரான நீங்கள் சொன்னாதான் இந்த வீடியோவுக்கு உயிர் இருக்கும், தயவு செய்து நீங்கள் தான் பேசணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். பிறகு அவர் வந்து கொஞ்சம் தயங்கினார், பட் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார். அவர்கிட்ட பேச ஆரம்பித்தது தான் இந்த வீடியோ.
என்னுடைய பெயர் பாலசுப்ரமணியன். நான் எனக்கு சொந்த ஊர் திண்டுக்கல். என்னுடைய தாயார் மூலமாக எனக்கு பக்தி மார்க்கம் இனிஷியேட் ஆச்சு. ஒரு பெண் எப்படி பக்தி செலுத்தணுங்கிறதுக்கு ஒரு ஐடியலாக இருந்தாங்க என்னுடைய தாயார். அதனால் சின்ன வயசுலேருந்து அவங்க இடத்துல பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு ஏற்பட்டது. அதன் மூலமாக பெரியவர்கள் மகான்களுடைய வாழ்க்கை வரலாறு தாயார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணப்ப நாயனார் அவர்கள் ரொம்ப பிடித்தமான ஞானி. வீட்டில் கொலு வைப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவாங்க. அப்படி என்னுடைய தாயார் வந்து she lived a life of sacrifice and religious spirituality. அதனால அவ சின்ன வயசுலேருந்தே இந்த இருந்த ஈடுபாட்டின் காரணமாக பொதுவாக நான் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்த காலத்தில் மாணவர்களுக்கு சயின்ஸ் பாடம் நடத்தும் பொழுது I science teacher. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து டீச்சிங் லைனில் இருக்கேன். I did my B S C science teacher training ஸ்கூலில் ஒரு நாலு வருஷம் டீச்சராக இருந்தேன். Government teacher training school at Dharapuram. அதுக்கப்புறம் சென்னை வந்து ஒரு வருஷம் பிளைண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருந்தேன். அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்டில் அஃபிஷியல் கார்டரில் அன்றையிலிருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பல டிபார்ட்மெண்ட்டுகளில் வேலை செய்தேன். என்னுடைய முழு நேர ஈடுபாடு தெய்வீக உணர்வுகள், தெய்வீக நூல்கள், அதை பற்றிய படிப்பு. இது சின்ன வயசுலேயே விவேகானந்தருடைய இலக்கியங்களை வாங்கி படித்தேன். அதில் ஈடுபாடுகள் அதிகமாக இருந்தது. திண்டுக்கல்ல ஒரு ச ஒரு சன்னியாசினி, பெண் சன்னியாசினி, ஒரு உயர்ந்த ஞானி என்று சொல்லலாம். அந்த அம்மாவுடைய பரிச்சயம் கிடைத்தது. அவங்க எனக்கு வழிகாட்டினார்கள்.
நான் அப்போவே சன்னியாசம் கேட்டேன் அவங்ககிட்ட, சன்னியாச தீட்சை கொடுங்க, I want to become a mendicant. பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்க, குடும்பத்தை பார்த்துக்கோ, உனக்கு ஒரு பெரிய மகான் உனக்கு குருவாக வருவார், நான் கொடுக்கறத விட அவருடைய தீட்சை உனக்கு பயன்படும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. கருணாம்பிகைன்னு பேர் அவங்க பேர். எட்டு வயசுலேயே அவங்களுக்கு ஞான மார்க்கம் வழி திறந்தது. அவங்க தீட்சை பெற்றவர்கள். vallalar உடைய உத்தரவின் பேரில் பெண் சன்னியாசினி வந்து அந்த அம்மாவுக்கு தீட்சை கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட ஞானி அவர்கள். அவர்கள் சின்ன வயசுலேயே அடக்கிட்டாங்க. அவங்க என்னிடத்துல பேசும்போது கேட்டார்கள், என்னுடைய ஆயுளை பற்றி எனக்கு கொஞ்சம் ஜோதிடம் தெரியும், ஆயுளை பற்றி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னாங்க. மகான்களுக்கு ஜோசியம் சொல்லக்கூடாதுமா, தப்பு மாறிடும், தப்பாகிடும், நான் தப்பாயிடுவேன், அவங்க ப்ரூவ் பண்ணிடுவாங்க. அதாவது கற்புக்கரசிகள், மகான்கள், ராஜாக்கள், இவர்கள் மூணு பேருக்கும் ஜோசியம் சொல்லாத, ஒளிவு மறைவாக கொஞ்சம் இதை ஹிண்ட் பண்ணி சொல்லலாமே தவிர தெளிவாக சொல்லக்கூடாது என்று ஜோதிட நூல்கள் சொல்கிறது என்பதை அந்த அம்மாட்ட சொன்னேன். அப்போ தான் சொன்னாங்க, நீ இவ்வளோலாம் தெரிஞ்சிருக்க, உனக்கு நல்ல பெரிய ஞானி ஒருத்தர் கிடைப்பார். அந்த அவர்களுடைய வாக்கு பலித்தது. என்னுடைய திருவான்மியூர் பலராமலிங்கர் சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது.
नमः सद्गुणदेवाय त्रिपुरान्तकाय नमो नमः। भवभयहर करुणाकराय अनन्ताय।
எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக அவரை திருவான்மியூர் கோயிலில் பார்த்தேன். எனக்கு பார்த்த உடனே உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு பரிபூர்ணமாக ஒரு சிவனை பார்த்தா எப்படி இருப்பான், நல்ல உயரம், ஆறடி உயரம், ஜடாமுடி, இடுப்பில் ஒரு கௌபீனம், திறந்த மேனி, மலர்ந்த சிரிப்பு, அப்படி உள்ள ஒரு பெரிய ஒரு மகானுக்கு முன்னால் நம்ம நிற்கிறோங்கிறத என்னால் உணர முடிஞ்சது. வர்றவங்க எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கினார். அவர் செய்த விந்தைகளை கண்ணுக்கு நேராக நான் பார்த்துருக்கேன். உதாரணமாக பணக்கார வீட்டு வீட்டில் ஒரு பையனுக்கு கைகால் வாதம் வந்து நடக்க முடியாமல் இருந்தால் அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்திருக்காங்க. சுவாமி தொட்ட உடனே அவன் சரியாயிட்டான். மாதம் மாதம் பத்து மூட்டை இருபது மூட்டை அரிசி அனுப்புவார். இந்த அரிசி சமைச்சு நூற்றுக்கணக்கான ஜனங்களுக்கு சுவாமி அன்னதானம் பண்ணார். ஒரு பெரிய அடுப்பில் பெரிய அண்டா, அதாவது ஒரு நாலு அஞ்சடி உயரம், ரெண்டரை அடி மூணு அடி அகலத்தில் இருக்க பெரிய அண்டாவில் குழம்பு காய் சாம்பார்லாம் பண்ணுவார். பண்ண அந்த அடுப்புலேருந்து அந்த பெரிய அண்டாவை ரெண்டு விரலில் தூக்கி வெளியில் வைப்பார். அதை நான் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இந்த காலத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க.
அவர் அந்த அடுப்புலேருந்து எடுக்கிறத யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அவரே சாமி என்ன சொல்வார், எல்லோரும் வெளியில் போயிருக்கப்பார். இப்போ காய்கறி நறுக்கிட்டு இருந்தவங்களாம் அங்கே வச்சுட்டு வெளியில் போயிடுவாங்க. இப்போ சாமி நானும் வெளியில் போனேன், என்னை இரு அப்படின்னு சொல்லி என்னை தங்க வச்சார். அப்போ நான் பார்த்தேன், பெரிய அண்டாவை மூணு விரலில் அப்படி தூக்கி அப்படி வச்சார். அந்த அண்டாக்குள்ளே ஒரு ஆள் உட்காரலாம், அவ்வளோ பெரிய அண்டா. அதை மூணு மூணு ஆறு விரலில் தூக்கி வெளியில் வச்சுட்டு சுடப் போடுவார். வந்தாங்கன்னா ரெண்டு களி மூங்கில் கட்டி அந்த அண்டாவை நாலு பேர் தூக்குவாங்க. நாலு பேர் தான் தூக்க முடியும், ஒருத்தர் ரெண்டு பேர் தூக்க முடியும். அவ்வளோ பெரிய அண்டாவை சாமி மூணு மூணு ஆறு விரலை தூக்குறத கண்ணால் பார்த்து உடம்பு விரித்து போச்சு. அது ஒரு பத்து நிகழ்ச்சி. அதே மாதிரி முப்பது நாற்பது வயசு கொண்ட ஒரு திடகாத்திரமான ஒரு ஆம்பளை மேலே ஒரு ஈவில் ஸ்பிரிட் உட்காந்து ரொம்ப வருஷமாக அவர் தொல்லைப்படுத்திட்டு அவரை அழைச்சிட்டு வர்றாங்க. ரெண்டு பேர், இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர், கயிறை போட்டு கட்டி அவரை கையை இது பண்ணி ரொம்ப அட்டகாசமாக அவர் போடுற சத்தம் அந்த ஏரியா பூரா போய்ட்டு. சாமி சிரித்தார். சிரிச்சுட்டு விபூதி எடுத்து அவர் இதை அடித்தார். உடனே விடுங்க, கையை தான் விடுங்கன்னு சொல்லி அவர் இல்லை சாமி ஓடிடுவான், யா யாரோ அடிச்சிடுவான். சிவா அவர் பேச மாட்டார் சுவாமி. அவர் பேசுகிற வார்த்தை சிவாங்கிற ஒரு வார்த்தை தான் பேசுவார், மற்றதெல்லாம் ஜாடையில் தான் சொல்லுவார். சிவா விபூதி அடித்த உடனே அப்படியே நின்றுட்டான். கொஞ்ச நேரத்தில் காலில் விழுந்தான். சாமி என்ன அவனுக்கு ஞானம் உண்டாயிடுச்சு. இது ஒரு ரெண்டாவது நிகழ்ச்சி. ஒரு முறை ஒரு ரெட்டை மாட்டு வண்டியில் ஒரு ஒரு பெண் கர்ப்பஸ்திரியை போட்டு ப வைக்கப்புல் மேலே படுக்க வச்சு அந்த அம்மாவை சாமி கோயிலுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. என்னன்னு கேட்டால் அந்த அந்த அம்மாவுடைய உடம்புல நரம்பு எலும்பு எல்லாம் வெளியிலேருந்தே பார்க்கலாம், அவ்வளோ மெலிசாயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருப்பாங்கன்னு சொல்லி டாக்டர் ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க, அது குழந்த வேறு ப்ரெக்னென்ட்டு, அது டெலிவரி ஆகும்போது ரெண்டு பேரும் பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க அனுப்பிட்டாங்க. அவங்க அப்போ ரெட்டை மாட்டு வண்டி, எழுபத்தி ரெண்டு திருவான்மியூர் பக்கத்து கிராமம், ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. சாமிகிட்ட வந்து இது விஷயத்தை சொன்னாங்க. எப்படி சாமியாக என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. வர்ற வழியில் விசாரித்தோம், சாமி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கோம். வண்டியிலேருந்து அந்த அம்மாவை கீழே இறக்குங்க இருந்தார்.
அந்த அம்மா எது கொடுத்தாலும் சாப் சாப்பிட்டா உள்ளே போகாது, தண்ணி குடித்தா கூட வெளியில் வந்துடும். அதனால தான் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, ஃபைனல் ஸ்டேஜு படுக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அம்மா சாமிகிட்ட கீழே உட்கார சொன்னார். அவராக போனார். வண்டிக்கால் போட்டு அந்த அம்மா தலையை தொட மேலே வச்சுக்கிட்டு அவர் கேழ்வரகு கூழ் உண்டாக்கு தயார் பண்ணுவாங்க. அந்த கூழை கொடுத்து அவரை குடிக்க சொன்னாங்க அந்த அம்மாவை. அவர் ஒரு கப்பில் எடுத்து குடித்தார். கடக் கடக்குன்னு மூணு குடித்தார். குடித்தாங்க அந்த அம்மா. இந்த அம்மா இங்கேயே இருக்கட்டும், மூணு நாளைக்கு இங்கே இருக்கட்டும், மூணு நாளைக்கு அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போங்க. கூட வந்து ரெண்டு லேடிஸு ரெண்டு ஜென்ஸு கூட துணைக்கு இருங்க அப்படின்னு அந்த ஹாலில் ஒரு இடத்த ஒதுக்குனார். அதே மாதிரி மூணு நாள் கழித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. பதினஞ்சு நாள் கழித்து டெலிவரி ஆகி குழந்தைய தூக்கிட்டு அந்த அம்மா நடந்து வரும். அந்த அந்த அம்மா வந்தப்போ நான் இருந்தேன், எங்கள் வந்திருந்த அன்னைக்கும் நான் இருந்தேன். I was eye witness for that. இது மாதிரி நிறைய சித்துக்கள். அதே மாதிரி ஒரு ஓல்டு லேடி, எண்பது வயசு எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்கும். அந்த அம்மா ஒரு கால் மட்டும் ஊனி ரெண்டு பேர் துணையாக தூக்கிட்டு வர்றாங்க. விவரம் சொன்னாங்க, ரெண்டு மூணு வருஷம் அந்த அம்மா நடக்க முடியலை, தூக்கிட்டு தான் போடணும். தண்ணி எடுத்து மூஞ்சியில் அடித்தார். சிவா நில்லு அப்படின்னாரு. காலை அப்படி கிடு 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 கிடுன்னு ஆடுது. சிவா சிவா சிவா, அவ்வளோதான். சிவா தான் சொன்னார். ரெண்டு நிமிஷம் நின்று அந்த அம்மா ம் அந்த குளத்துல தண்ணி இருக்குது, அப்போ கோயிலுக்கு அப்புறம் ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கும், அதில் போய் முங்கி எழுந்துவான்னு சொன்னார். முங்கி எழுந்து வந்தாங்க, நடந்து வந்தாங்க. மூணு வருஷமோ நாலு வருஷமோ அந்த அம்மா நடந்ததே கிடையாதான். இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தேன். அவர் செய்த சமையலை சாப்பிட்டா அவ்வளோ திவ்யமாக இருக்கும். நானெல்லாம் கொஞ்சமாக சாப்பிடுவேன், நானே எங்கள் மிஸ்ஸஸும் குறைவாக சாப்பிடுவோம், ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை. சாமி இவ்வளோ பெரிய பேசின் எடுத்து அது நிறையா போட்டு சிவா சாப்பிடும்பாரு. சாமி இவ்வளோ சாப்பிட முடியாது சாமி. ம் சிவா ம் சிவா. பக்கத்தே உட்காந்துக்கார். பக்கத்தில் உட்காந்துட்டு தொடையை தட்டி சிவா. அவரை கண்டு பயந்தோ என்னமோ பயந்துக்கிட்டே கண்ணில் தண்ணி வரும், தாங்க முடியாமல் சாப்பிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். என் ஒய்ஃப் மட்டும் கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் திருடி பேக்கில் போட்டுக்குவா, சம்பவம் சாப்பிட முடியாதுன்னு.
அவர் அதை பார்த்து சிரிச்சுக்குவார். அப்படி அன்புனால் அவருடைய அருளால் பிழைத்தவர்கள் பல நூறு பேர். கூட்டம் நிறையா ஒரு சாயங்காலத்தில் பூஜை பண்ணுவார். ஆறு வேளை பூஜை பண்ணுவார். அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு அதை பூரா எல்லாருக்கும் கொடுப்பார். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிப்பார். ராத்திரி பத்து மணி வரைக்கும் சாப்பாடு நடக்கும். சாப்பாடெல்லாம் முடிஞ்சோடனே பத்து மணிக்கு சிடுக்கு போடுவார். கை விரல்ல சுற்றி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் இருக்கிற நாய்கள் பூரா ஓடியாரும். இந்த சிடுக்கு சத்தம் அது எப்படி கேட்குமோ அது ஈஸ்வரன் தான் வெளிச்சம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாய்கள் ஓடியாரும். வந்துருந்தோடனே அந்த மிச்சம் இருக்கிற சாதத்தை எல்லாத்தையும் போட்டு கலரி கையில் எடுத்து போடுவார். இலையை போட்டு அதை போடுவார். அவ்வளோ ஒரு பருக்கை விடாமல் சாப்பிட்றோம் சிவா அப்படின்னா எல்லாம் ஓடிடும். ஆக எந்த பொருளும் விரயம் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணாமல் அந்த பொருளை அவர் நாய்களுக்கும் அவர் அன்பு காட்டினார். அப்படி பல வித்தைகள் செய்தவர். நான் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு உபதேசம் கொடுங்க சாமிகிட்ட. எனக்கு என்ன தெரியும் அப்படி, தனக்கு ஒன்றும் தெரியாதான் சொல்லுவார்.
ம்.
இல்லை சாமி, நீங்கள் ஏதாவது உத்தரவு கொடுங்க. அப்புறம் எனக்கு மந்திர மந்திர தீட்சை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் சித்திரை மாதம் அமாவாசை அன்னைக்கு உபதேசம், மந்திர உபதேசம் கிடச்சது. ரெண்டு மூணு வருஷம்தான் இருப்போம் அவர் இருந்தார். இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அவர் நான் ஊரில் இல்லாதப்போ அவர் அடங்கிட்டார். போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு சித்த புருஷன். அம்பாளோட பேசுவார் இரவு நேரங்களில். எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். பத்தரை மணிக்கு மூலஸ்தானத்தினுடைய கதவு வெளியில் ஒரு டோர் இருக்கும். அவர் அவர் மட்டும் போவார் உள்ள. மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும் அந்த ஹாலில். அந்த கதவு சத்தம் கேட்கும், டக்கு டக்கு தட்டுற சத்தம். உள்ளே போவார். போய் கொஞ்ச நேரத்தில் பேச்சு சத்தம் கேட்கும். ரெண்டு ஓரெல்லாம் கேட்கும். இவர் பேசுகிறது, அம்மா பேசுகிறது, அம்பாள் பேசுகிறார். அம்பாள்ங்கிறத அப்படி காட்டுவார், மூக்குத்தி அப்படின்னா பெண்கள். பெண்கள் அம்மா பார்வதி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு சொல்லுவார். இரவு நேரத்தில் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அந்த அம்மா போயிடுவாங்க. அந்த மூலஸ்தானத்தை சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே சமணங்கால் போட்டு உட்காந்துருப்பார். கேட் திறந்துருக்கும். ராத்திரி எந்த நேரமும் அவரை பார்க்கலாம், நாம் பார்க்கலாம், அவர் நம்மளை பார்க்கலாம். ராத்திரி பூரா தவம் இருப்பார். காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வெளியில் வந்துடுவார். நம்ம எது விரும்புகிறோமோ அதை போட்டு சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பார். காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுப்பார், மோர் கொடுப்பார், பாயசம் கொடுப்பார், அடை போடுவார், வெஜிடபிள் பிரியாணி பண்ணுவார், சாதம் போடுவார், எல்லாம் பண்ணுவார். அவருக்கு இஷ்டம். ஒரு பருக்கை அவர் வாயில் எடுத்து போட்டு நாங்கள் பார்த்ததில்ல. எல்லாம் கேட்பார், நான் நிறைய சாப்பிட்டேன் அப்படிம்பார். என் ஒய்ஃபை துணை கூப்பிட்டா, என்னம்மா நான் சாப்பிட்டேன்னா என் ஒய்ஃபு சார் இதுக்காக ஆமாம் சாமி நான் பார்த்தேன் சாமிம்மா. அவருக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப குழந்த மாதிரி பழகுவார். ரொம்ப அபூர்வமான ஞானி, சித்த புருஷன், நினைத்ததை நினச்ச நேரத்தை செய்யக்கூடியவர், தெய்வத்து கூட நேரடியாக பேசுகிறவர். அவர் முதல்ல வந்து ஆரம்பத்தில் அங்கே வந்து இருந்த போது உட்காந்து அந்த இடத்துல சீட்டு விளையாடுவாங்களாம். இவர் வந்து இவர் சுத்தம் பண்ணி கோயிலை ஆக்கினதை கோவிச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் சண்டை போட்டு அவர் தலையை கல்லடிச்சு அடிச்சிருக்காங்க. மண்டை உடஞ்சி போச்சு. அவர் என்ன பண்ணார், அப்படி தலையை முட்டி ரத்தத்தை அப்படி வழித்து விட்டுட்டு சிவலிங்கத்தில் வந்து சாஞ்சு விட்டாராம். அவர் காய உடனே இதாயிடுச்சு. அது இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அவர் சொன்னது, அடித்தார்கள் என்பது மண்டை உடஞ்சுது, இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் எங்கள் வீட்டுக்காரம்மா எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ரொம்ப பிரியமாக இருப்பார், நல்லா பேசுவார். இந்த பேசுகிறது ஜாடையில் ஜாடையில் தான். கொஞ்ச நாள் எங்களுக்கு அவர் ஜாடையாக பேசுகிறது புரிஞ்சுக்கிற சக்தி கிடச்சி. அவருடைய அருளில் அவர் என்ன சொல்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நேரம் பத்து மணி பத்தரை மணி வரைக்கும் ப பேசுவார். போய் படுத்தா நாங்கள் இந்த மணலில் ஓப்பன் ஓப்பன் லேண்டில் படுப்போம். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு இந்த குளத்துல குளிப்போம். குளிச்சுட்டு வேலைக்கு டியூட்டிக்கு வர்றதுக்காக நான் சாமிகிட்ட சொல்லிவிட்டு ஆறரைக்கெல்லாம் கிளம்பிடுவேன். அதுக்காக காப்பி போட்டு கொடுப்பார். காப்பி கொடுக்க காப்பி தூள் வாங்கிட்டு வர சொல்லி போட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி ரொம்ப பிரியமாக இருந்தார். மகான் எப்படி இருக்க முடியுங்கிறதுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. நிறையா தெய்வ நிகழ்ச்சிகள், தெய்வ ரகசியங்கள், தெய்வ ஒழுக்க ஒழுக்க முறைகள் எல்லாத்தையும் நிறைய சொல்லியிருக்கார். யார்கிட்டருந்து காசெல்லாம் வாங்க மாட்டார். எதுவும் யார் எது கொடுத்தாலும் அங்கே போட்டிருப்பார். அந்த கோயிலில் என்ட்ரன்ஸ்லேயும் அவர் பூ கட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க சாமிக்கு போடுறதுக்கு. அந்த பூக்கூடையை எடுத்தால் அதுக்குள்ளே சர்ப்பம் இருக்கும். ஆறு அடி நாலு அடி அஞ்சு அடி நீளத்தில் நல்ல பாம்பு. சிவா அப்படிம்பார். தட்டுன்னு அவன் எந்திரிச்சு போயிடும். அவர் மடி மேலே சர்ப்பம் படுத்து தலையை தூக்கிட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேன், கண் கண்ணால் பார்த்துருக்கேன். என்னுடைய பெரிய பையன் கீழே மணலில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ அவனுக்கு ஏழு எட்டு வயசு. அவனுடைய முதுகு பக்கம் சர்ப்பம் ஏறி கழுத்தை சுற்றிட்டு கீழே இறங்கிச்சு. எல்லோரும் பயப்பட்டாங்க. அப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் பயப்படாதீங்க, இந்த கோயிலில் சர்ப்பம் யாரையும் ஒன்றும் பண்ணாது, ஐயாட்ட சொல்லுங்க. சாமிகிட்ட போய், சாமி அம்மா அம்மா நான் பாம்பு சிவா அப்படின்னு. அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் நிறைய செய்தார். ஆகவே நான் கண்ட ஒரு மகான், நான் நான் கண்ட ஒரு மிகப்பெரிய சித்த புருஷன் பலராமலிங்கநாதருங்கிறது அவருடைய இயற்பெயர். அவர் அது ஒரு பேரை போட்டு சிவலோகம், பலராமலிங்கநாத சிவலோகம் அப்படின்னு அவர் எழுத சொல்லி இது பண்ணாங்க. பாக்கியம் கிடச்சிது. ஒரு முறை புயல் மழை வந்தப்போ ஜனங்கள்லாம் பயந்தாங்க. சிவா ஜனங்களை அடக்கிட்டு அவர் கோயிலை விட்டு போய் அந்த கடற்கரை ஓரமாக ரெண்டு கிலோமீட்டர் இந்த பக்கம் இந்த பக்கம் நடந்தாராம். அந்த அவர் நடந்த பாதையை தாண்டலை கடல் கடல் நீர். ஜனங்கள்லாம் விட்னஸ், ஐ விட்னஸ். ஜனங்கள் போ ஒரு போக ஜனங்கள் பின்னாலே போனார். சிவா அப்படி போயிட்டு தண்ணி எடுத்து எடுத்து தெளிச்சுக்கிட்டே போனார். அவர் போன எல்லை வரைக்கும் கடல் உள்ளவர் இந்த பக்கம் வரல. இதெல்லாம் எனக்குடைய அனுபவம்.
அவருக்கு என்ன வயசு இருக்கும் சுவாமி?
அவருக்கு வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர். அதான் நான் நிறைய புத்தகம் படிக்க ராமகிருஷ்ணரை பற்றி அரவிந்தரை பற்றிலாம் சொல்லுவேன், கேட்டுப்பார், சிரிச்சுக்குவார். நிறைய படிக்கணும் சாமி, நேரம் இல்லை, வேலை போக சரியாக இருக்குது, படித்தது போதும், நிறையா படிச்சிருக்கேன், படித்தது போதும் அப்படிம்பார். அந்த உதடு அசைவை வச்சு அவர் என்ன சொல்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நல்ல பிரிய பிரியமாக ஒரு தாயும் குழந்தையும் போல் எல்லாரையும் எல்லாருக்கிட்டையும் பிரியமாக இருப்பார். விவரமானவங்கக்கிட்ட விவரமாக இருப்பார். அப்போது எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர், அவருடைய பிஏ அடிக்கடி இங்கே வருவார், சாமிகிட்ட வருவார். ஏதாவது சந்தேகங்கள் அவங்களுக்குள்ளே ஏதோ பரிச்சயம் இருக்குது, சாமி சொல்லுவார்.
ம்ஹும்.
எம்ஜிஆரை பிடிக்கும் அவருக்கு, சாமிக்கு
ம்.
நல்ல மனுஷன் சொல்லுவார், ஆசீர்வாதம் பண்ணுவார். எல்லாருக்கும் தானம் தானம் கொடுக்குறவர்.
ம்ஹும்.
எல்லோரும் அது மாதிரி இருக்க மாட்டாங்க, அவர் நல்லா இருப்பார், அவருடைய ஆட்சி நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவார்.
ஆஹாஹா. ஆஹா. ஆஹா. ஐயா என்ன வயசுல சமாதி அடைஞ்சாருங்கய்யா?
எண்பத்தி ஏழுங்கிறது என்னுடைய ஞாபகம்.
ஐயா ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய அனுபவத்தையும் எங்களுக்கு கொடுத்தீங்க. அதாவது இப்படி ஒரு நல்ல அனுபவத்தை வந்து எனக்கு கிடைச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம Sithan pokku சேனலில் பார்க்குறவங்களும் கண்டிப்பாக இதை வந்து ஒரு நல்ல அனுபவமாக அவங்களுக்கும் இருக்கும். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
नमः करालवदनाय कालसंहारकारिणे भक्तरक्ष भोलेनाथ त्रिनेत्राय नमो नमः। नमः गौराङ्ग अर्धाङ्गाय गङ्गाधराय नमो नमः। नमः पार्वती शम्भवे नमः ध्यानस्वरूपिणे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।